பாதாம் பிசின் அதை பயன்படுத்தும் போது எவ்வளவு நல்ல பயன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக நம்ம கொடுத்துருந்தோம். அதை போலவே நம்ம உடலை உரமாக்கி இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய சில நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்து தான் முருங்கை மரத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பிசின். முருங்கை பிசினுடைய பயன்களை பற்றி இன்றைக்கு நம்ம பேசணும்னா ஒரு நாள் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கலாம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. எப்படி நம்ம முன்னோர்கள் நம்மை வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவாக இல்லை என்றாலும் தாவரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நிறைய பொருட்களை உணவாக பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத நிறைய நம்முடைய நிகழ்ச்சியில் நம்ம விளக்கமாக சொல்லியிருக்கோம். குறிப்பாக பாதாம் பிசின் அதை பயன்படுத்தும் போது எவ்வளவு நல்ல பயன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக நம்ம கொடுத்துருந்தோம். நிறைய பேர், லட்சக்கணக்கானோர் அதை பார்த்துட்டு அதை பயன்படுத்தி அதால் கிடைத்த நல்ல பயன்களை பற்றி விவரமாக அவங்களோட கமெண்ட்ல பதிவு செய்திருந்தாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பாதாம் பிசின் நம்ம உடம்புல எவ்வளவு நல்ல பலன்களை கொடுத்ததோ அதை போலவே நம்ம உடலை உரமாக்கி இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய சில நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்து தான் முருங்கை மரத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பிசின். பொதுவாக முருங்கை மரத்தை நம்ம பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய கிளைகளை நாம் வெட்டும் போதும், நன்கு வளர்ந்த மரமாக இருக்கும்போது அந்த கிளைகளில் காயங்கள் படும்போதும் அதிலிருந்து பிசின்கள் வடிந்து இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த பிசின்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த மரம் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அந்த வகையில் முதல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதற்கு இந்த முருங்கை பிசினுக்கு இணையான மருந்தே கிடையாது. எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது, சிறு குழந்தையாக இருக்கும்போது அடிக்கடி சளி இருமல் சார்ந்த சிரமங்கள் ஏற்படாமல் இருக்க எங்கள் வீட்லேயே முருங்கை மரம் இருக்கும்போது என்னுடைய பாட்டியார் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா அந்த முருங்கை பிசினெல்லாம் எடுத்து நல்லா காய வச்சு சுத்தப்படுத்தி பொடி செய்து வைத்து ஒரு சிட்டிகை பொடியை எடுத்து சிறிதளவு தண்ணீரில் ஊற வைத்து கிடைக்கக்கூடிய அந்த பொடியை தினமும் காலை வெறும் வயிற்றில் எனக்கு கொடுப்பாங்க. இது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதை சாப்பிடும்போது சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைகளும் பள்ளியில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் மழை காலத்தில் சளி இருமல் இது சார்ந்த சிரமங்களால் அவதிப்படும் போது எனக்கு எந்த விதமான சிரமமுமே இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்திருக்கக்கூடிய நாட்கள் நிறைய இருந்ததை நான் எண்ணி பார்க்குறேன்.
அந்த அளவுக்கு உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நம்மை காப்பாற்ற வேண்டும்னு வரும்போது முருங்கை பிசினை தினசரி 1 கிராம் அளவுக்கு 2 சிட்டிகை அளவுக்கு தண்ணீரில் ஊற வைத்தோ தேனில் கலந்தோ சாப்பிடும்போது நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறத நம்ம பார்க்க முடியும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறது. இன்றைக்கு பொதுவாகவே சர்க்கரை நோயாகட்டும், இதய நோயாகட்டும், சிறுநீரக நோயாகட்டும், இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள், கொழுப்புகள், அடைப்புகளால் ஏற்படுகின்ற நோய்களாகட்டும், வெரிகோஸ் வெயின், வெரிகோஸ் அல்சர் சார்ந்த நோய்களாகட்டும், தீர்க்க முடியாத வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய புற்றுநோயாக கூட இருக்கட்டும், இன்றைக்கு எந்த அளவுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை நம்ம உடம்புல சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. எதை சாப்பிட்டால் பித்தம் தீரும் அப்படிங்கிற மாதிரி என்ன உணவை சாப்பிட்டால் நம்முடைய ஆன்டி ஆக்சிடென்ட்டை அதிகப்படுத்தி கொள்ளலாம் தேடி தேடி நாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் அந்த வகையில் இன்றைக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்டை அதிகப்படுத்தி இயற்கையான முறையிலேயே உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது மட்டுமல்ல, இன்றைக்கு உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி போலவே உடலுடைய ஆக்கப்பூர்வமான வளர்ச்சியை மாற்றுகின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முருங்கை பிசினை நாம் சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி 1 கிராம் அளவுக்கு தண்ணீரிலோ அல்லது தேன் அல்லது நெய்யிலோ கலந்து நாம் சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் திறன் அதிகமாக கிடைக்கிறதுனால நம்ம உடம்பு மிகப்பெரிய அளவில் பலம் அடைவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு மூட்டு வலிகள், முதுகுத்தண்டு சார்ந்த வலிகள் அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நாம் பார்க்கக்கூடிய நோய்களாக இருக்கிறது. உடலுடைய வளர்சிதை மாற்றம் அதிகமாகி அதிகமாகி உடல்ல நோயற்ற தன்மை வரக்கூடிய ஒரு நிலை மாறி நோயோடவே போராடக்கூடிய ஒரு நிலையோடு நாம் எல்லோரும் இருக்கிறோம். நம்ம யாருமே வயதாகும் போது ஏற்படுகின்ற நோயை பற்றி தான் பார்க்குறோமே தவிர, வயதாகிறது நோய் வருகிறதுன்னு பார்க்குறோமே தவிர, இயற்கையாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்ங்கிற ஒரு புரிதலற்று இருக்கும். அந்த வகையில் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி இளமையாக நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்னா நம்ம உடலில் ஏற்படுகின்ற அழற்சிகள்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேஷனை நம்ம குறைக்கணும். இந்த இன்ஃப்ளமேஷனை நம்ம குறைக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா முருங்கை விதை, முருங்கை பிசின் தான். அந்த முருங்கை பிசினை 1 கிராம் அளவுக்கு எடுத்து தண்ணீரில் ஊற வைத்தோ தேனில் கலந்தோ தொடர்ந்து ஒரு 100 நாட்கள் நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் அனைத்துமே குறைந்து உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு இதய ஆரோக்கியம்தான் நம்முடைய ஆயுள் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
இன்றைக்கு கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். இளம் வயதிலேயே மாரடைப்பால் மரணம், தேவையற்ற மாரடைப்பால் மரணம் அப்படிங்கிற நிறைய குறிப்புகள் வருவதை பார்க்கிறோம். மருத்துவ உலகமே வியந்து நிற்கிறது, ஏன் மனிதர்களுக்கு மாரடைப்பு ஏற்படுகிறது, ஆரோக்கியமான வாழ்வியல் முறை இருந்தாலும் கூட ஏன் மாரடைப்பு ஏற்படுகிறதுங்கிற ஒரு கேள்விக்குறி நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள வேண்டும், இதய நோய் வரக்கூடாது, இதய நோயால் ஏற்கனவே நான் நிறைய சிரமங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் நினைப்பவர்கள் கூட இன்றைக்கு இந்த முருங்கை பிசினை 1 கிராம் அளவுக்கு தேனில் கலந்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு பின்பு நாம் சாப்பிடும்போது இதய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, இதய நோயோடு போராடி கொண்டிருந்தாலும் கூட நோய் தாக்கம் அதிகமாகாமல் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். எவ்வாறு இதய ஆரோக்கியம் நமக்கு ரொம்ப முக்கியமோ அதே போல் செரிமான ஆரோக்கியம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மெல்லாம் செரிமானம்னா என்ன நினைக்கிறோம்? சாப்பிட்ற உணவு வயிற்றுக்குள்ளே போகுது, அரைக்கப்பட்டு குடலுக்குள்ளே போகுது, அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு கழிவாக வெளியில் போகிறது, இதுக்கு பேர் தான் டைஜஷன் அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. வயிற்றுக்குள்ளே போகக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உடலால் உறிஞ்சப்பட்டு உடலில் இருக்கக்கூடிய அந்த கழிவு முழுமையாக உடலால் வெளியேற்றப்பட்டு உடல் அமிலங்களாக அவை மாற்றப்படுகின்ற முழுமையான நிகழ்வுக்கு தான் டைஜஷன் பேர். அப்போ அந்த டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய காரணிகள் அனைத்தும் நம்முடைய ஆரோக்கியத்தை மட்டுமல்ல நம்ம ஆயுளையும் நீட்டிக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. அந்த வகையில் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமானம் மற்றும் மெட்டபாலிசம்னு சொல்லக்கூடிய வளர்சிதை மாற்றத்தை தூண்டக்கூடிய அழகான அருமருந்துகளில் இந்த முருங்கை பிசின் முதலிடத்தில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் நீண்டகால செரிமான மண்டல நோய்கள் இருக்கோ, யாரெல்லாம் நீண்டகால பசியின்மை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் உணவு சார்ந்த செரிமானம் சார்ந்த மேல் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய சத்துள்ள உணவுகளை நான் சாப்பிட்டாலும் கூட என்னால் முழுமையாக உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள முடியவில்லைங்கிற சிரமத்தில் இருக்கிறீர்களோ, நம்ம அனைவருமே சாப்பிட வேண்டியது முருங்கை பிசினை தான். ஒரு கிராம் அளவுக்கு முருங்கை பிசினை எடுத்து தேன் கலந்து இரவு படுக்கும்போது ஒருவேளை நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது காலையில் எழுந்த உடனேயே கழிவு நீக்கம் நடைபெறும் போதே ஈரல்ல இருக்கக்கூடிய, வயிற்றில் இருக்கக்கூடிய, குடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளும் பெருங்குடலில் தேங்கி இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கெட்டது செய்யக்கூடிய கிருமிகளுடைய விகிதாச்சாரங்கள் உடலுடைய ஆரோக்கியத்தின்படி மாற்றப்பட்டு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்குள் நாம் செல்ல முடிவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு எலும்புகளுடைய பலம்தான் நம்முடைய ஆயுளுக்கு ரொம்ப முக்கியமானது. 70 வயது, 80 வயது, 90 வயது ஆகும்போது அடுத்தவரை நாடி இருக்க வேண்டாம்ங்கிற ஒரு மனப்பான்மை நம்ம அனைவருக்குமே உண்டு. ஆனால் எலும்புகளை பலப்படுத்த என்ன செய்ய வேண்டும்ங்கிற கேள்விக்கான பதில் இன்றளவும் நம்மிடம் இல்லை அப்படிங்கிறது தான். கால்சியம் மாத்திரைகளை சாப்பிட வேண்டுமா, விட்டமின் சத்துக்கள் சார்ந்த மாத்திரைகளை சாப்பிட வேண்டுமா, சைவமாக இருக்க வேண்டுமா, அசைவமாக இருக்க வேண்டுமாங்கிற நிறைய கேள்விகள் நம்மிடம் கேட்கப்பட்டாலும் கூட நாம் இந்த முருங்கை பிசினை 1 கிராம் அளவுக்கு தினசரி சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே 80 வயது அல்ல 100 வயது ஆனாலும் கூட நம்முடைய எலும்புகளுடைய பலம் சீராக இருக்கிறதையும், நடப்பதற்கும் மற்றதற்கும் நாம் அடுத்தவர்களுடைய உதவியை நாடாமல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் உதவி செய்யறதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் அப்படிங்கிறது கேள்விக்குறியான விஷயமா இருக்கு. உணவை கொண்டு, உடற்பயிற்சியை கொண்டு, தியானத்தை கொண்டு, உறுப்புகளுடைய செயல்பாடுகளை சீராக்குவதில் கொண்டு, மருந்துகளை கொண்டு, ஊசிகளை கொண்டு நிறைய முயற்சிகளை எடுத்தாலும் கூட இன்றைக்கு சில நேரங்களில் கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோயாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். உடலில் இருக்கக்கூடிய வாதம் சார்ந்த சர்க்கரை நோய், பித்தம் சார்ந்த சர்க்கரை நோய், கபம் சார்ந்த சர்க்கரை நோய்னு எது இருந்தாலும் கூட இந்த சர்க்கரை நோயுடைய தீவிரத்தை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்தாக இந்த முருங்கை பிசின் இருக்கிறத பார்க்கிறோம். முருங்கை பிசினை முறையாக காலை 1 கிராம் அளவு, மாலை 1 கிராம் அளவுக்கு தேனோடோ அல்லது நெய்யோடோ நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். உடல் எடை குறைப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒன்று. உடல் எடை குறையவில்லை என்றாலும் பரவாயில்லை, உடல் அமைப்பை அழகாக வைத்துக்கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. இந்த ரெண்டு விஷயத்தையும் சீராக வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது பசி, செரிமானம், உடல் கழிவு நீக்கம் மட்டுமல்ல, உடலுடைய பேசிக் மெட்டபாலிக் ரேட்டுன்னு சொல்லக்கூடிய உடலுடைய வளர்சிதை மாற்றம் சீராக இருக்க வேண்டும். இந்த உடலுடைய வளர்சிதை மாற்றம் சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த அருமருந்துகளில் ஒன்றாக நிச்சயமாக முருங்கை பிசினை நாம் பார்க்கலாம். முருங்கை பிசினுடைய பயன்களை பற்றி இன்றைக்கு நம்ம பேசணும்னா ஒரு நாள் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் முருங்கை பிசினை முறையாக 1 கிராம் அளவுக்கு உடலில் உணவாக சேர்க்கின்ற ஒரே ஒரு பழக்கத்தை மட்டும் நம்ம வைத்து பார்த்தோமேயானால் ஒரு 100 நாட்கள் தொடர்ந்து இந்த பழக்கத்தை நீங்கள் வைத்து பாருங்கள். இந்த 100 நாட்களில் உடலில் இருக்கக்கூடிய நோய்த்தன்மைகள் குறையிறதும் உடலுடைய இயக்கங்கள் சீராகிறதும் மட்டுமல்ல, உடலே ஆரோக்கியமானதாக, வலிமையானதாக, மனதளவில் புத்துணர்வோடு மாறிவிடுவதை நம்ம பார்க்க முடியும். இந்த முருங்கை பிசினை 1 கிராம் அளவுக்கு காலை, 1 கிராம் அளவுக்கு மாலை தேன் அல்லது தண்ணீர் அல்லது நெய்யுடன் சாப்பிடுகின்ற ஒரு வழக்க மாற்றத்தை மட்டும் நாம் செய்து கொண்டோமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் Shree Varma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.